மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்திற்கு வேலூர் பழைய மாநகராட்சியின் பகுதியில் அனைத்து கட்சியின் சார்பில் மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூர் பழைய மாநகராட்சி பகுதியில் இன்று மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவிற்கு வேலூர் பகுதியில் உள்ள அனைத்து கட்சியின் சார்பில் இன்று மௌன அஞ்சலி ஊர்வலம் நடைபெற்றது. வேலூர் அண்ணா கலையரங்கம் அருகில் தொடங்கிய ஊர்வலம் பழைய பேருந்து நிலையம், மீன் மார்க்கெட், அண்ணா சாலை வழியாக பழைய மாநகராட்சி அலுவலகம் எதிரே உள்ள எம்ஜிஆர் சிலை அருகே சென்று முடிந்தது.
உள்ள வாங்க, வாங்க, உள்ள வாங்க.